இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது தம்பிக்கோட்டை அருள்மிகு சுந்தர நாயகி சமேத சுந்தரேஸ்வரர் ஆலயம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில் அமைந்துள்ளது தம்பிக்கோட்டை. இது கீழக்காடு, மேலக்காடு, வடகாடு, மரவக்காடு என 4 அல்லது 5 ஊராட்சிகளை உள்ளடக்கிய தென்னஞ்சோலைகள் நிரம்பிய ஒரு அழகிய ஊர். இவ்வூரிற்கு தெற்கே பாக் ஜலசந்தியும் சதுப்பு நில காடுகள் என சொல்லக்கூடிய மாங்க்ரோவ் காடுகளும் இயற்கை அரணாக திகழ்கிறது. மற்ற கடல்கள் போல இந்த ஊரில் உள்ள கடலில் பெரிய அலைகளை காண முடியாது. இங்குள்ள கடற்கரையிலிருந்து இலங்கை நிலப்பகுதிக்கு செல்ல ஏறக்குறைய 40-50 கிலோமீட்டர் மட்டுமே இருக்கும் என இங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். இதனால் ஸ்ரீ ராமபிரான் வேதாரண்யம், கோடியக்கரை போன்ற இடங்களுக்கு பிறகு இந்த பகுதிகளிலும் இலங்கைக்கு செல்ல பாலம் அமைக்கும் வழிகளை ஆராய்ந்து வந்தார். பின்னர் இவ்வூருக்கு அருகிலுள்ள கோவிலூர் ஸ்ரீ மந்திரபுரீஸ்வரர் ஆலயம் சென்று சிவபெருமானிடம் மந்திர உபதேசம் பெற்று ராமேஸ்வரத்தில் சேது பாலம் அமைத்தார். இந்த மந்திரபுரீஸ்வரர் ஆலயம் பற்றிய நமது வீடியோ ஏற்கனவே நமது சேனலில் உள்ளது. அந்த சமயத்தில் ராமர் தனது பரிவாரங்களுடன் இந்த பகுதியில் தங்கியிருந்தார். ஒரு நாள் செந்தாமரை போன்று எப்பொழுதும் மலர்ந்திருக்கும் ஸ்ரீ ராமபிரானின் முகம் வாடி சோர்ந்து இருப்பதனை லக்ஷ்மணர் கண்டார். பின்னர் ராமர் தளர்வில் இந்த பகுதியில் அயர்ந்து தூங்கிவிட லக்ஷ்மணர் இங்கு ஒரு சிவலிங்கத்தையும் விநாயகரையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். கண் விழித்த ராமர் தனது தம்பி தனக்காக பூஜை செய்ததை கண்டு மனமுருகி தம்பிக்கு நல்லவன் கோட்டை இது என்று கூற அதுவே பின்னர் தம்பிக்கோட்டை என மருவி விட்டதாக கூறுகின்றனர். ராமர், லக்ஷ்மணர் தனது பரிவாரங்களுடன் இப்பகுதிகளில் சிறிது காலம் தங்கி இருந்ததற்கு சான்றாக இப்பகுதியில் நிறைய ஊர்கள் ராமாயண கதாபாத்திரங்களுடன் ஒத்திருக்கும். இந்த ஊர் லக்ஷ்மரின் நினைவாக தம்பிக்கோட்டை எனவும் இந்த ஊரின் ஒரு பகுதி ராமன் கோட்டகம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்ரீவ பகவான் வழிபட்ட சௌந்தரேஸ்வரர் ஆலயம் உள்ள சுக்ரீவன் பேட்டை இன்று பேட்டை என மருவி விட்டதாக கூறப்படுகிறது.
சாம்புவானை குறிக்கும் ஜாம்புவானோடை, சடாயுவை குறிக்கும் வகையில் கழுவன் காடு, அனுமன் காடு மருவி பின்னர் அருமங்காடு என்றும் இடும்பன் வனம், தில்லைவிளாகம் ராமர் கோயில் என பல சான்றுகள் இன்றளவும் உள்ளன. இவை இங்கு ராமர் வந்து சென்றதற்கான சான்றை மேலும் வலுவாக்குகின்றது. இந்த ஆலயம் அமைந்துள்ள சாலை இன்று கிழக்கு கடற்கரை சாலை என்று அழைக்கப்பட்டாலும் இதற்கு சேது சாலை என்பதுதான் முந்தைய பெயர். இந்த சேது சாலை என்பது முந்தைய காலத்தில் காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரும் பக்தர்கள் பாத யாத்திரையாக இந்த சாலையை பயன்படுத்தித்தான் செல்வார்களாம். இவ்வாறு லக்ஷ்மணரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்பட்ட இந்த விநாயகர் மற்றும் சிவலிங்கமே இன்றும் இந்த ஆலயத்தில் உள்ளது. கருவறையில் சுந்தரேஸ்வரருக்கு அருகே லக்ஷ்மணரும் ஊர்மிளை தேவியும் உள்ளார்கள். மூலவருக்கு தீபாராதனை காட்டிய பின் லக்ஷ்மணருக்கும் ஊர்மிளைக்கும் தீபாராதனை காட்டிய பின்னரே பக்தர்களுக்கு காண்பிக்கப்படும். நாம் இந்த சுந்தரேஸ்வரரை வணங்கும் பொழுது அருகே இருக்கும் லக்ஷ்மணரையும் ஊர்மிளையையும் காண முடியும். இவ்வாலயத்தில் உள்ள நாகதோஷ பரிகார லிங்கம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு யுகத்திலும் மகாவிஷ்ணு அவதரிப்பதை போன்று அவரின் பக்தரான ஆதிசேஷனும் அவருடனே அவதாரங்களை எடுத்திருக்கின்றார். இவ்வகையில் லக்ஷ்மணராகவும் பலராமராகவும் ஆதிசேஷன் அவதாரம் எடுத்துள்ளார். அந்த ஆதிசேஷனான லக்ஷ்மணனே இந்த சிவலிங்கத்தை வழிபட்டதால் இந்த இறைவனை வழிபட்டால் நாகதோஷம் பறந்தோடும். இது திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம் ஆகியவற்றிற்கு இணையானது. மேலும் இந்த சிவனை வழிபட அனைத்து வகையான தோஷங்களும் விலகும். மேலும் இந்த ஆலயத்தின் தல விருட்சம் நாகலிங்கம் மற்றும் வில்வம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தின் மற்றுமொரு சிறப்பு, பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் துர்க்கையம்மன் சிவலிங்கம் உள்ள கருவறை சுவரில் வடக்கு நோக்கி இருப்பார். ஆனால் இங்குள்ள துர்க்கையம்மன் தெற்கு பார்த்தவாறு தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். எனவே இந்த துர்க்கை அம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இவரை வழிபட எண்ணியது யாவும் நடக்கும். 100 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த யாழ்ப்பாண சாமியார் இந்த ஆலயத்தை மேம்படுத்தினார் என கூறப்படுகிறது. இங்குள்ள கால பைரவர் மிகவும் கம்பீரமாக காணப்படுகிறார். இந்த ஆலயம் தொகுப்பு கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த போதிலும் தம்பிக்கோட்டை மைனர் திரு NR Rangarajan அவர்களது குடும்பத்தினர் பரம்பரை அறங்காவலராக இருந்து இந்த ஆலயத்தை பேணிக்காத்து வருகின்றனர். இந்த ஆலயத்தை நிர்மாணித்ததிலிருந்து இன்றளவும் இவர்கள் குடும்பத்தினர் இந்த ஆலயத்தை பேணி காத்து வருவதாக இவ்வூர் மக்கள் கூறுகின்றனர்.
இந்த கோவிலில் சுந்தரேஸ்வர சுவாமி, சுந்தரநாயகி சன்னதிகளும், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சூரியன், ஆஞ்சநேயர், நவக்கிரகங்கள், பிரம்மா, அண்ணாமலையார் என உப சன்னதிகளும் உள்ளன. இக்கோயிலில் 3 நிலை கொண்ட ராஜகோபுரம் உள்ளது. அனைத்து வகையான தோஷங்களுக்கும் இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை வழிபட்டால் உடனடியாக நீங்கும் என்று ஆலய அர்ச்சகர் கூறுகிறார். அவர் என்ன சொல்கிறார் என்று இந்த ஆலய குருக்கள் அவர்களிடம் கேட்கலாம் வாருங்கள்.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவா கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் தம்பிக்கோட்டை மேலக்காடு அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோவில். பரம்பரை அறங்காவலர் என்ஆர் ரங்கராஜன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் கிராமவாசிகளும் பெரும் முயற்சியினுடைய அளவில் இந்த சிவாலயம் 4-5 கால பூஜை, காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, ரெண்டாங்காலம், அர்த்தஜாமம் 5 கால பூஜை நடைபெறுகிறது. அதற்கு இந்த யாழ்ப்பாணத்து சாமியார் அவர்களுடைய தலைமையிலும் தம்பிக்கோட்டை மைனர் வகையரா மற்றும் கிராமவாசிகள் வகையராவுடைய ஒத்துழைப்போடு பரம்பரை அறங்காவலரோடு இந்த கோயில் திருவிழாக்களும் விசேஷமாக நடைபெறுகிறது, மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. சித்திரை மாதம் வருஷப்பிறப்பு, வைகாசி மாதம் விசாக உற்சவம், ஆனி மாதம் ஆனி திருமஞ்சனம், ஆடி மாதம் திருவிளக்கு பூஜை, ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகமும் அதைத் தொடர்ந்து கந்தசஷ்டி சூரசம்ஹாரமும் நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் 4 சோமவாரம், மார்கழியில் தனுர் மாத பூஜை, திருவாதிரை, தை மாதம் மகர சங்கராந்தி, தைப்பொங்கல் பூஜை மிகச் சிறப்பாக நடைபெறும். மாசி மாதம் மகா சிவராத்திரி, பங்குனியில் பங்குனி உத்திரம். 12 மாதமும் 12 விதமான வசந்த உற்சவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக நடைபெறுகிறது. பிரதோஷ வழிபாடு, அஷ்டமி பூஜைகள், குருவாரம், சனிவாரம், ஆஞ்சநேயரும் விசேஷமாக உள்ளது. இங்கு ஜெயவீர ஆஞ்சநேயர் மூலஸ்தான கருவறையில் உள்ளவர் இங்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது பூஜைகள். 5 கால பூஜையும் ரொம்ப சிறப்பாக நடைபெறுகிறது. விவரம் தெரியும். ஒரு 400 நூற்றாண்டுகளுக்கு மேலாக உள்ள பழமையான ராமாயண காலத்தில் உள்ள சிவாலயம். லட்சுமணர் பூஜிக்கப்பட்ட தம்பிக்கு நல்லவன் கோட்டை என காரண பெயர் சூட்டுகிறேன் என்று ராமபிரானால் புகழுரைக்கப்பட்ட ஊர் தம்பிக்கு நல்லவன் கோட்டை. இதுதான் இந்த ஸ்தலத்தினுடைய ஐதீகம். மிகச் சிறப்பாக உள்ளது. அரகர நம பார்வதீபதையே, அரஹர மகாதேவா.
இது போன்ற பழமையும் பெருமையும் வாய்ந்த ஆலயம் எல்லா ஊர்களிலும் காண கிடைக்காது. அத்தகைய ஆலயம் நமது ஊரில் உள்ளது. இதனை போற்றுவதும் கொண்டாடுவதும் நமது தலையாய கடமை. ஓம் நமச்சிவாய.